டிடி பார்த்து போடா. சாக்குக்குள்ள என்னன்னு கேட்டா என்ன சொல்றது?
புண்ணாக்குன்னு சொல்றா.
புண்ணாக்கா
டேய், உன் தலையில இருக்கிறத சொல்ல, சாக்குல இருக்கிறத சொன்னேன். புரிஞ்சுதா உனக்கு?
வந்தாச்சு. இது வேற.
ஐயா, உங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுத்த என்ன தாண்டா அடிச்சுக்கணும். பத்து பதினஞ்சு கடையை திறந்தும் இன்னும் முழுசா தொழில கத்துக்கல. வேகமா வேகமா சீக்கிரம் பண்ணுங்க.
இது பழம் கிடையாது, பூட்டு.
ஒண்ணு போட்ட நான் பாரு பரதேசி பையல. இவ்வளோண்டு இருந்துட்டு வாய பேசுற, எட்டு ஒரு உத விட்டுருவேன் பார்த்து அருடா. இவன் என்ன பண்ணிட்டு இருக்கான்? யாராவது வர்றாங்களா? சீக்கிரம் அறுத்து தொலைடா.
யாரா உள்ள?
Hands up.
நான் போலீஸ்ல திருட திருட திருட. துப்பாக்கி அந்த பக்கம் இருடா. நீ யாருடா?
நீங்க யாரு?
நான் திருட. Police police. அது குடிக்கிறியா? Hands up, hands up.
இது பொம்மை துப்பாக்கி.
இங்க வா, இதை யார்கிட்டயும் சொல்லிடாத.
ஐயோ, இந்த பையன் யாரு புதுசா இருக்கு?
தம்பி இல்லடி, பெரிய திருட.
ஆஹா,
அப்ப சரி, ஆட்டைய போடுறது தான் உங்க வேலையா?
ஐயோ,
இத நான் போலீஸ் கிட்ட சொல்ல போறேன்.
டே டே டே,
டேய் டேய் டேய், என்னை பத்தி உனக்கு தெரியாது. ஏய், என்னை பத்தி சொல்லு.
இங்க இருக்கிறது யார் தெரியுமா? பெரிய குடும்பத்துல பிறந்தவரு, ரொம்ப அந்தஸ்துள்ள அழகான ஆளு. ஆனா எவ கூட வாடுறதுக்கு தகுதி இல்லாத ஆளு. நான் ஏதோ விதியேன்னு இந்த ஆளை கூட வச்சு சுத்திட்டு இருக்கேன்.
ஏய் ஏய், என்கிட்ட தனியா என்ன வேணும் சொல்லு. இந்த மாதிரி சின்ன பையன் முன்னாடி ஏதாவது சொன்ன.
ஐயோ, ரொம்ப யோக்கியமான ஆளு.
ஏய், வை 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 வை.
எங்கிட்ட நீ உன் வேலையை கட்டுறா?
சத்தம் போட்டீங்க போலீஸ் கூப்பிடுவேன்.
ஐயோ, நிம்மதியா திருட கூட முடியல, தொல்லை பண்றாங்க.
ஆமா, நீ எப்படி உள்ள வந்த?
ஆமா, நீங்க எப்படி உள்ள வந்தீங்க? நான் பூட்டை அறுக்காம உள்ள வந்தேன்.
அது எப்படி?
இவன் நம்மளை விட பெரிய திருட. இவனை நாம தூக்கிடலாம். இவன்கிட்ட இருந்து நிறைய நாம கத்துக்கணும்.
அப்ப இந்த பையனை பிடிச்சி ஏதாவது பண்ணுங்களேன், அதுக்குள்ள ஏதாவது தேத்த முடியுமான்னு பாக்குறேன்.
நீ வாடா வாடா வா, சீக்கிரம் வா.
அடே, கோணி எடுத்துட்டு வாங்கடா.
உனக்கு எப்படி இப்படி அடிபட்டுச்சு?
அது ஒரு ஆக்சிடென்ட்.
ம், அதெல்லாம் எனக்கு தெரியும், நீ உன் வேலையை மட்டும் பாரு.
ஏய், எல்லாத்தையும் நல்லா காஸ்ட்லியானதை எடுத்து வை. இந்தா, இதையும் வச்சுக்க.
ஆ ஆ குடு.
இந்தா, வாடா கண்ணா போலாம்.
ம், இதெல்லாம் இனி காய வச்சு எடுத்து. டேய் பசங்களா, சீக்கிரம் சீக்கிரம் வேலையை பாருங்க. ஆ ஆ, அது அங்கேயே வையே.
டேய் டேய் டேய், சீக்கிரம் கிளம்புங்க போலாம்.
அப்ப நீங்க திருடங்க மட்டும் இல்ல, பிச்சை கூட எடுக்கிறீங்களா?
பிச்சைக்காரன் உன் அப்பா. நாங்கெல்லாம் கெத்த ஆட்டையை போடுறவங்க, பிச்சைக்காரங்க இல்ல.
திருடி தான் கௌரவமா வாழ்றீங்களா?
டேய் பொடியா, இங்க பாரு, நாங்க சொன்னது கேட்டா போதும், ஒழுங்கா வேலையை பாரு. ஐயோ
ஐயோ, எல்லாம் கொஞ்சம் சீக்கிரமா பண்ணு, சொல்றது புரியுதா? போலீஸுக்கு தெரியாத இடமா பார்க்கணும்.
ஆ, போலீஸ் வந்தா ஓடி ஓடிய ஒரு இடம் இருக்கு.
ஐயோ, அது எங்கடி?
லாக்கப்பு. மூணு வேளை நல்லா சோறு கிடைக்கும்ல.
லாக்கப்புக்கு உன் அப்பனை அனுப்பு.
அது என்ன?
நாம அங்கிருந்து தானே வந்தோம், எப்போ அங்கேயே இருக்க முடியுமா?
அண்ணா, நான் ஒரு சந்தேகம் கேட்கணுமா?
உனக்கு என்னடா கண்ணா சந்தேகம்?
உங்க அப்பா யாருன்னு கேப்பான். அவன் சின்ன பையன் தானே, அதெல்லாம் புரியல, அவ்வளவுதான்.
அது எனக்கு முன்னாடியே புரிஞ்சு போச்சு. அப்புறம் உங்களுக்கு சொந்தமா இடம் இடம் இல்லையா?
ம், நிரந்தரமா எங்களுக்கு இடம் இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கியா? சவுத் ரயில்வே ஸ்டேஷன் பிளாட்ஃபார்ம்ல பத்து சென்ட், கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட்ல எட்டு சென்ட், ஆல்பா காலேஜில் எத்தனை சென்ட் இடம் வேணும்னு கேட்டப்போ வேண்டான்னு சொல்லிட்டு வந்தவன் நானு. என்ஜிஓ என் வக்கீலு.
இந்த பையன் பெரிய கேடின்னு நினைக்கிறேன். பார்த்து இவனை கூட்டிட்டு போனா நமக்கே வேட்டு வச்சிருவான்.
ஏண்டி, இவன் மத்தவங்க மாதிரி முட்டாள் கிடையாது, பத்து வயசு அதிகம்.
ம், என்னது
அட, தலையில அதிகமா இருக்கும்னு சொல்றேன்.
முடியா? அப்ப மொட்டை அடிச்சு விட்டுற வேண்டியதுதானே?
முடி இல்லடி, மூளை மூளை.
ஓ, உங்களுக்கு இல்லாதது.
ஏண்டி, இவனுக்கு நாம கொஞ்சம் ட்ரைனிங் கொடுத்தா நம்ம பிசினஸ் இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ண முடியும்.
ஒரு சில நேரத்துல நல்லா யோசிக்கிறீங்க. இங்க பாருடா, இனிமேலே நீங்க நாலு பேரும் ஒன்னா இருக்கணும்.
நாலு ஒண்ணு அஞ்சு இல்ல,
ஐயா, ஒண்ணுன்னா ஒன்னா இருக்கணும்னு சொன்னேன். கொஞ்சம் மொத மூளை இருந்தா தான் ஆகும்.
ராப்பகலா கஷ்டப்பட்டு உழைக்கிற கம்பெனி இது. நாங்க இங்க சொல்ற வேலைய அது தப்பா இருந்தாலும் மோசமா இருந்தாலும் வசூலாகிற காசெல்லாம் என்கிட்ட கொடுக்கணும். அதுல உனக்கு கமிஷன் தருவேன்.
அது தப்பில்ல.
என்னது கமிஷனா? வேணானா விடு, இவனுக்கு கமிஷன் வேண்டாமா?
ஆ சரி, இங்க பாரு, வெயில் அடிக்குதே.
எல்லாத்தையும் எடுத்து வைங்களா, நான் வண்டி எடுத்துட்டு வரேன்.
டே பையா, இதை எடுத்து வையே.
வாழ்றதுக்காக நிறைய வேலை பார்த்துட்டேன். அதெல்லாத்தையும் பண்ணிட்டு நொந்து நூடுல்ஸ் ஆகி நிக்கிறேன். கடைசியில எதையாச்சும் ஒண்ணு பண்ணி பொழைக்கலான்னு பஞ்சர் பிரதர்ஸ்னு ஒரு கம்பெனியை ஆரம்பிச்சிருக்கேன். இதுல நான் பொழைச்சிக்க ஆசீர்வாதம் பண்ணுங்க.
ஏய், யாருக்கும் சந்தேகம் வரக்கூடாது. மாடு சாணி போட்ட மாதிரி அப்படி போயிட்டே இருக்கணும்.
அப்ப மாடை வாடகைக்கு எடுக்கலாம் வா. கடவுளே, எப்படியாவது ஒரு நாலஞ்சு வட்டி மாட்டிக்கணும். ஒன்னு, ரெண்டு, இங்க ஒண்ணு போடு, மூணு. இது மாடோட சனியா இல்ல எரும மாட்டு சனியா? இங்க போட சொல்லி தான் உனக்கு வாத்தியாருக்கு வேலை கொடுத்துருக்காரு.
பேசுறதை நிறுத்திட்டு முதல்ல அள்ளி குர்றா இவனை. கப்பக்கஞ்சி கேப்பகளி கப்பக்கஞ்சி.
காப்பக்கஞ்சி கேப்பக்களி காப்பக்கஞ்சி.
ஒரு வண்டியும் காணோம்.
வண்டியில வரவங்களை கேன்வாஸ் பண்றதுக்காக ஜாக்கி எங்க இருக்கான், அவன் பாத்துக்குவான் எல்லாம். நீ வா.
கப்பக்கஞ்சி கப்பக்கஞ்சி.
கப்பக்கஞ்சி கப்பக்கஞ்சி.
இந்த டிரைவருங்கெல்லாம் இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தா நாங்கெல்லாம் எப்படிதான் பொழைக்கிறது கடவுளே. சக்சஸ். போலீஸா? சரி பாத்துக்கலாம்.
என்னையா ஆச்சு இதுக்கு? இப்ப என்னையா பண்றது?
நான் என்ன பண்றது?
என்னாச்சு சார்?
பஞ்சரு.
பஞ்சரா? இங்க பஞ்சர் ஆனது சரி, இல்லாட்டி பக்கத்துல ஒரு பெரிய ஏரி, அதுல போய் பஞ்சர் ஆகி உங்களுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா அதான் எனக்கு ரொம்ப பயமாயிடுச்சு. ஐயோ, இப்போ உங்களுக்கு பஞ்சர் ஓட்டணும்னா பத்து கிலோமீட்டர் தள்ளி தானே பஞ்சர் கடையே இருக்கு, என்ன பண்ணுவீங்க சார்? இந்த ஸ்டெப்னி ஸ்டெப்னி இல்லாட்டி பரவாயில்ல, பஞ்சர் ஆன டயருக்கு பதிலா ஸ்டெப்னியை மாத்தி ஸ்டெப்னியும் பஞ்சர் ஆயிடுச்சுன்னு வைங்க, அப்புறம் அந்த ரெண்டு டயரையும் நீங்க தான் உருட்டிக்கிட்டு பஞ்சர் கடையில கொண்டு போய் நிக்கணும். சூப்பரா பஞ்சர் ஓட்டுற டீம் ஒண்ணு இங்க இருக்கு, நான் போய் கூட்டிட்டு வருவேன்.
சீக்கிரம் வா, நான் எஸ்கார்ட் போகணும்.
நீங்க எஸ்கார்டு போங்க, எங்க வேணா போங்க, எனக்கு தேவை காசு தானே. நான் போய் கூட்டிட்டு வரேன் சார்.
இன்னைக்கு தான் முத நாள், இன்னைக்குன்னு பார்த்து ஒரு வண்டி கூட பஞ்சர் ஆக மாட்டேங்குது. இந்த பிசினஸ் இழுத்து மூடணுமோ? நீ எங்கடா சாணியை போட்ட?
ஐயா, நான் போடல, மாடு தான் சாணி போட்டுச்சு.
ஆடா அது இல்லடா, ரோட்ல தானே சாணியை போட்ட நீ.
ஆமா, ஆட்டோ ரிக்ஷால இருந்து பெரிய பெரிய லாரி வரைக்கும் பஞ்சர் ஆக அளவுக்கு சாணி போட்டிருக்கேன். அது எப்படி உங்களுக்கு தெரியும்?
உங்களுக்கு சந்தேகமா இருந்தா இந்த வண்டியில ஒரு தடவை போய் பாருங்க.
ஆ, முத வண்டியே நம்ம வண்டி பஞ்சர் ஆகணும், அப்படிதானே? உங்கள
வாத்தியாரே,
என்னடா வேலை வந்துருச்சா?
ஒரு ஜீப் வந்திருக்கு, நான் உங்களை நிப்பாட்டி வச்சிருக்கேன், சீக்கிரம் வாங்களேன்.
பஞ்சர் பிரதர்ஸ் ஜீப்ல இருக்கா?
ரெடி.
ஆரம்பமே அமர்க்களமா இருக்கு.
யாரு போய் கஸ்டமர் யாருன்னு பார்க்கலாம்.
போலீஸ் ஜீப் அத முன்னாடியே சொல்லலையேடா முட்டாளே.
இதுல என்ன வாத்தியாரே, அவங்களும் நம்மள மாதிரி தானே. முதல் வேலையை அவங்க கிட்ட இருந்து ஆரம்பிப்போம், நல்ல ராசியா இருக்கும், உடனே ஆரம்பிப்போம்.
Good morning
morning sir. Sir, இவர் தான் நான் சொன்ன ஆளு.
ம் பஞ்சர் பிரதர்ஸ் நல்லா இருக்கே.
ஆமா சார், இவங்க ஹைவேல மட்டும் பார்க்கக்கூடிய மொபைல் ஒர்க் ஷாப்.
இதுல முக்கியமான விசேஷம் என்னன்னா, ரோட்ல வண்டி பஞ்சர் ஆச்சுன்னா நாங்க ரோட்டுக்கே வந்துருவோம். காட்டுல வச்சு பஞ்சர் ஆனா நாங்க காட்டுக்கே வந்துருவோம். வீட்ல இருக்கும்போது பஞ்சர் ஆனா நாங்க வீட்டுக்கு வந்துருவோம்.
தண்ணியில பஞ்சர் ஆச்சுன்னா
இவங்க அப்பா வருவான். பஞ்சர் எங்க இருக்கோ அங்க இருப்பாங்க பஞ்சர் பிரதர்ஸ்.
அப்புறம் இந்த பஞ்சர் பிரதர்ஸ்ங்கிறது நான் இல்ல எங்க வாத்தியார்.
பிரதர்ஸ் ரெடி, வேலைய ஆரம்பிக்கலாமா?
அவர் பாத்துப்பா சார்.
நீங்க ஏன் கால் வலிக்க எங்கே நிக்கிறீங்க? போய் டீ குடிச்சிட்டு வாங்க, நாங்க பாத்துக்கிறோம்.
வாத்தியாரே, அப்புறம் இன்னொரு விஷயம், இந்த வியாபாரத்துல என்னுடைய ஷேர் எனக்கு கரெக்டா வந்துடணும்.
ஷேரா? ஏண்டா ஊரு முழுக்க கள்ள ட்ரிப் அடிச்சிட்டு இருந்த ஓ வண்டிக்கு போலீஸ்காரங்க இந்த வண்டியை எடுத்துட்டு ஊரை சுத்திட்டு உல்லாசமா ஆர்டிஓவும் இதுல டூர் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் இந்த வண்டி ஓடுறதை விட ஓடாம இருக்கிறதே நல்லதுன்னு என்கிட்ட வந்து நின்ன ஒன்ன ஊருக்கு ஒதுக்கு புறமா எவனுமே வராத இடத்துல பஞ்சர் கடை வச்சுக்கிட்டு பஞ்சர் கூட ஒட்ட தெரியாம இருந்த இந்த பண்ணாடைய கையில வெறும் ஐநூறு ரூபாய வச்சுக்கிட்டு விட்டத்தை பார்த்துக்கிட்டு என்ன பிசினஸ் பண்ணலாம்னு யோசிச்சுக்கிட்டு இருந்த இந்த ஒரு பரதேசியையும் கூட்டிக்கிட்டு பஞ்சர் பிரதர்ஸ்னு ஒண்ணு ஆரம்பிச்சிருக்கேன்னா என் மூளையில என்ன இருக்குன்னா இல்லடா.
புண்ணாக்கா இருக்கும்.
நீ கேட்ட ஐம்பது பர்சன்டேஜ் ஷேர் நீ எனக்கு தான்டா கொடுக்கணும்.
Over over.
ஆ okay. ஆ sir, எல்லாம் சேர்த்து நூத்தம்பது ரூபா. அப்புறம் நீங்க போலீஸ்காரரா இருக்கனால ஒரு ஐம்பது ரூபா குறைச்சிக்கிறேன். என்னடா
அது போதும்.
அப்ப நூறு ரூபா.
ஆ இருநூறு ரூபாயில இருந்து ஐம்பது ரூபா கம்மி பண்ணிருக்கேன், நூத்தம்பது ரூபா கொடுங்க.
பஞ்சர் ஒட்டினதுக்கும் காசு கம்மி பண்ணதுக்கும் ரொம்ப நன்றி. அப்ப நான் வரேன்.
Thank you. காசு
இது வரைக்கும் எங்காவது எப்பாவது போலீஸ்காரங்க காசு கொடுத்து கேள்விப்பட்டிருக்கிறியா?
இல்ல சார், ஒரு மாசம் வேலை பார்த்து சம்பளம் கிடைக்கலன்னா எப்படி இருக்கும்?
அதெல்லாம் நான் பாத்துக்குவேன்.
ஓ லஞ்சமா? ம் ஆ சரி. ம் ஏண்டா இந்த மாதிரி கேஸ் எல்லாம் கூட்டிட்டு வந்து என்ன அழ வச்சிட்டு இருக்க காலங்காத்தால ஒண்ணு.
வாத்தியாரே சொல்லிடாதீங்க சொல்லிடாதீங்க.
வாத்தியாரே,
ஐயோ
ஐயோ பாவம், அவன் புதுசா ஆரம்பிச்ச மொத கஸ்டமர் கிட்டயே நம்ம பணம் போச்சு.
வீட்டுக்கு எப்படி வாடகை கொடுக்கறது?
ஓ உங்க மூணு பேருக்கு தகுந்த மாதிரி ஒரு வீட்டை பிடிச்சிங்க, நான் தான் அனாதையாச்சே. சரி brothers get ready,
ready.
Ready.
location shift.
ஆ
ஈஸ்வரா, பையன் லெட்டர் அனுப்பியிருக்கான் போல.
ஆமா, லெட்டர் தான். ஆனா காசு மட்டும் வரல. இதுவும் பழைய மாதிரி தான்.
உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்க.
உங்ககிட்டயா?
என்கிட்ட இல்ல, வாத்தியார்கிட்ட.
கடையா மூடி இருக்கு.
எப்படி இழுத்து மூடாம இருப்பாங்க? டீ குடிக்கிற நம்ம தானே.
சும்மா குடிக்கிறது இல்ல, ஏமாத்தி குடிக்கிறது.
ஆ உள்ள போயிடலாம்.
ஐயோ அம்மா, அந்த கேசவ ஐயாவுக்கு இந்த ரூம்ல இருக்கணும்னு என்ன அவசியம் இருக்கு?
ம்
அவருக்கு நாலு பிள்ளைங்க இருக்காங்க.
அதனால தான்டா அவர் இங்க இருக்கிறாரு. பசங்க அப்பாவாயிட்டா அப்பா எல்லாம் சப்ப தான்டா.
என்னது அப்புறம்?
உன்னை பத்தி இல்லடா.
இன்னைக்கு எங்கடா அப்ளிகேஷன் போடுற?
இது ஃபுட் இன்ஸ்பெக்டருக்கான அப்ளிகேஷன்.
ஆ சூப்பரு. ஒருவேளை சோத்துக்கு கூட வழி இல்லாத நீ எப்படிடா ஃபுட் இன்ஸ்பெக்டர் ஆவ?
ஆ இந்த ஃபுட்டுக்கெல்லாம் இன்ஸ்பெக்டர் இருக்காங்களா?
ஆமா, ஃபுட்டு அதிகமா சாப்பிட்றது தான் ஃபுட் இன்ஸ்பெக்டர்.
அப்படின்னா நீ ஃபுட் ஐஜி ஆக வேண்டியது தானே?
அப்புறம் இந்த அப்ளிகேஷன் வேலையெல்லாம் எப்படா நிறுத்த போற?
பாஸ் அண்ணா, இது என்னோட கடைசி அப்ளிகேஷன்.
ஆ ஐயையோ,
இதுவும் எனக்கு கிடைக்கலன்னு வைங்க.
விஷம் குடிச்சிருவியா?
விஷமா அடுத்த அப்ளிகேஷன்.
இவன நாத்தம் உனக்கு ஒன்றும் வரலையா?
எனக்கு பழகிடுச்சு.
டேய், உனக்கு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் இந்த நாத்தம் முடிச்ச பாட்டுலாம் இங்க வைக்காதன்னு. கப்பு தாங்க முடியலடா.
என்னது இது? என்ன உன் வீடா?
பின்ன
உங்களை மாதிரி நானும் பத்து ரூபா கொடுத்து அந்த வீட்டில் நான் வாடகைக்கு இருக்கேன். இந்த ஸ்மெல்லை நீங்க பொறுத்துக்கிட்டு தான் ஆகணும்.
உன்னை கப்புன்னு ஒன்றும் சும்மா கூப்பிடல, இந்த சத்திரத்தை இல்லாம ஆக்கிடுவ நீ.
ஏ, இந்த மருந்து அடிச்சதுனால தேங்காய் முளைச்சதுன்னு கேள்விப்பட்டேன்.
<laughs> அதை நான் பண்ண தப்பு தான், மருந்து மாறி போச்சு.
ஆ
தென்னை மரத்துக்கு அடிக்க வேண்டியது அடிச்சிட்டாங்க.
ஆ
அப்புறம் மாச வாடகை கேட்டு ஹவுஸ் ஓனர் ஆள் அனுப்பிச்சிருந்தாரு.
அஞ்சாறு வண்டி மொத்தமா பஞ்சர் அவுட்டுண்டா, வாடகையை மொத்தமா கழிச்சிருவோம்.
இல்லாட்டி அடிச்சு வெளியே அனுப்பிச்சுருன்னு சொல்ல சொன்னாரு.
எதனால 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 தேர்ந்தெடுத்த ஆயிரத்தோரு கேள்விகளுக்கு தேர்ந்தெடுக்காத ரெண்டாயிரம் பதில்கள் கொண்ட இந்த புத்தகத்தை பாருங்க. காக்கா கருப்பாவும் கொக்கு வெள்ளையாவும் இருக்கிறது எதனால? ஜேசுதாஸ் எதனால தாடி வளர்க்கிறாரு? விஜய் எதனால தாடி வளர்க்க மாட்டேங்கிறாரு? சூப்பர் ஸ்டார் Tamil சினிமாவுக்கு வந்தது எதை பார்த்து?
நீ உருப்படாம இருக்கிறதுக்கு என்ன காரணம்னு இப்ப புரியுது. நாளைக்கு பஸ்ல போற புள்ளைய எப்படி ஏமாத்தணுங்கிற ஒத்திகை.
அது புரிஞ்சுது. நீ வாடகை கொடுக்காம இருக்கிறதுக்கு என்ன காரணம்?
இந்த புக்கை யாரும் வாங்காததுனால.
இன்னும் இவன் கழுத்தை எவனும் பிடிக்கலன்றதா எனக்கு இன்ன வரைக்கும் தெரியல.
ஏய், உங்க எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். நாளையில இருந்து எவனும் வாடகை கொடுக்கலன்னா நான் இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்க மாட்டேன். ஓனர் வந்து என் கழுத்துல கயிறு மாட்டுற அளவுக்கு வச்சுக்காதீங்கடா டேய்.
அப்புறம் அந்த டீ கடைக்காரர் பையன் கணக்குல நல்ல மார்க் எடுத்துட்டதா உங்ககிட்ட சொல்ல சொன்னாரு.
என்கிட்ட சொல்லிட்டு இருக்கான்?
நீங்க டீ வாங்கி கணக்கு எழுதி எழுதி தான் அவன் கணக்கே கத்துக்கிட்டானா.
ஏய் சிரிக்காதீங்கடா, நீ மட்டும் வாங்கி குடிச்சல்ல.
காசு கொடுக்கலனா நாளையில இருந்து டீயை தரமாட்டேன்னு சொல்லிட்டாரு.
அட கடவுளே, டீ கடை கணக்கு இங்க வாடகை. பிரதர்ஸ் ரம் இருக்கா? வாங்க போய் அடிப்போம்.
ஆரம்பிக்கலாம்.
ச ரி க மா. புரிஞ்சுதா? சாப்பாடு தாமா. புரிஞ்சுதா? சாப்பாடு தாமா.
சாப்பாடு தாமா.
பைசா தாமா.
பைசா தாமா.
அடுத்தது ஆரோகணத்துல பாடணும்.
சாப்பாடு தாமா.
சபாஷ். இனி அவரோகணத்துல பாடணும்.
பைசா தாமா.
டேய் சோமா, உன் தாமா சரியில்லை, எழுதுறே. நீ நல்ல சொரத்தோட பாடணும்டா, இல்ல ஒண்ணும் கிடைக்காது உனக்கு. சாப்பா சாப்பா
சாப்பா சாப்பா.
அட அந்த கத்திய கொஞ்சம் குடுக்குறீங்களா இல்லையா?
உட்காரா, நீ எழுதுறா. சாப்பா இதுக்கு மேல நீயே பாடு.
சாப்பா.
சரிக சரிக சாப்பாடு குடுங்க அம்மா.
சரிக சரிக சாப்பாடு தாமா.
உன் சங்கதி எல்லாம் சரியா இருக்கு, ஆனா உன் அம்மா சரியில்லை. டேய், கழுத்து வரைக்கும் தண்ணியில நின்னு சாதனம் பண்ண.
அட சாதனை இல்ல மனுஷா, சாதவம்.
என்னது?
சாதவம்.
அதான். இனி ஒவ்வொருத்தரும் நாளைக்கு செய்ய வேண்டிய வேலையை பத்தி தான் அடுத்த பாடம். முஸ்தபா ஸ்டாண்ட் அப்.
பிரசன்ட்.
எழுதுறே. டேய், நீ நாளைக்கு பஸ்ல கார்டியாலஜிஸ்ட்.
அப்படின்னா என்ன?
இத பஸ்ல கார்டை வச்சுட்டு போற ஆளுங்களை பாத்திருக்கல, அதான் கார்டியாலஜிஸ்ட். சொல்லு.
கார்டியாலா.
கார்டியாலா?
கார்டியாலஜிஸ்ட்.
என்னடா முழிக்கிற? கேட்டு கத்துக்கடா. நீ உட்கார்றா.
ரவண ட்ரெயின்ல பாட அனுப்பலாம்.
ம், எழுதுறா.
அப்ப நீ அங்க போய் என்ன பாட போற?
ஒவ்வொரு பூக்களுமே சொல்கிறது.
பரவாயில்ல, இது கன்னியாகுமரி வரைக்கும் தான். அதுக்கப்புறம் கேரளா, மலையாளம் தெரியணும்.
ஓ,
மலையாளத்துல எப்படி பாடுறது?
இப்படி பாடலாம். காயலரிகத்து கல்லெறிஞ்ச போல் வல கிளிக்கிய சுந்தரி வல கிளி ரி க மா.
அப்ப வண்டி பாம்பே பண்ண ஹிந்திக்கு என்ன பண்றது?
அதுக்கு முன்னாடி போலீஸ் பிடிச்சிடும்.
என்ன ஒரு அறிவு! இந்த பாம்பே போற ஐடியா முன்னாடியே வந்திருந்தா அங்கேயே போய் பிச்சை எடுத்திருக்கலாமே. என்னையா நீ?
அப்ப எனக்கு அறிவே இல்லைன்னு தான் சொல்ல வரியா?
சத்தியமா அதுதான் உண்மை. இல்லப்பா
என்ன சொன்ன? உண்மையை சொல்றியா? நீ உண்மையை சொல்றியா?
ஆமா.
இந்த குழந்தைங்க முன்னாடி வச்சு உண்மையை சொல்றியா? இந்த விஷயம் பசங்களுக்கும் தெரிஞ்சிருச்சுன்னா
இல்ல நான் என்ன பண்ணுவேன்?
உன்னை அப்படியே அடிச்சு
இங்க பாரு, உன் விளையாட்டு என்கிட்ட வச்சுக்காத, அவ்வளவுதான். இந்த மகேஸ்வரி கிட்ட வச்சுக்கிட்டா அவ்வளவுதான் உன்னை. ஐயோ, எடுத்துக்கிட்டு ப்ளீஸ்.
இப்ப பாரு,
மாட்டியா? உன்ன எங்க? ஐயோ, அவன் தப்பிச்சு ஓடுறான்.
டேய் டேய் நில்றா.
ஐயோ, ஓடு போய் புடி.
டேய் நில்லுடா. நீ எங்கடா போற?
நான் பாட்டுக்கு போறேன்.
பாட்டுக்கு போறியா? பாட்டு டான்ஸுக்கெல்லாம் ஒண்ணும் போக வேண்டாம். உனக்கு கரெக்டான வேலை திருட்டு தான்.
நான் திருட மாட்டேன். நான் திருட மாட்டேன்.
சும்மா அவனை பயமுறுத்தாத. நீ திருடு போகவே வேண்டாம், கூட இருந்தா போதும். இவரை யாரு நினைச்சிட்டு இருக்க நீ? பாக்க கம்பீரமா இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனா வடிகட்டினா முட்டாளு, புரிஞ்சுக்கோ. என்ன நான் சொல்றது புரியுதா? கான்பிடன்ட்.
சாரி. சரியா? சரியான்னு கேட்டேன்.
சொல்லு சொல்லு.
சரி போ, நாளைக்கு உனக்கு ஸ்பெஷல் டியூட்டி தர போறேன். போய் படுத்து தூங்குடா.
சும்மா அவன் போவான். நாளைக்கு அவன் குடுக்கிற பர்ஃபார்மன்ஸ மட்டும் பாருயா.
நில்லுங்கடா, கவனமா இருக்கணும். போலீஸ் கிட்ட மாட்டிக்க கூடாது.
மாட்டினா என்ன ஆகும்?
மாட்டினா கம்பி என்ன வண்டி வரும்டா. அப்புறம் வெறும் கையோட யாரும் திரும்பி வரக்கூடாது. ஏதாவது பொருளை எடுத்துட்டு வரணும்.
நல்ல காஸ்ட்லியான பொருளை எடுத்துட்டு வாங்க பசங்களா.
நீ எங்க போற?
சொல்லுவான்.
நான் ரயில்வே ஸ்டேஷன்.
தலையில கட்ட துண்டு வச்சிருக்கல, பீடி கட்டு எடுத்தியா? ஆ சரிப்பா.
நல்லபடியா திருடணும்னு வேண்டிட்டு பாப்பா. போ, பாத்து பாத்து.
நீடா?
அது ஹோட்டலு.
ஹோட்டலுக்கா? அங்க சாப்பிட்டு டைம் வேஸ்ட் பண்ண கூடாது. கலெக்ஷனை கரெக்டா கொடுக்கணும்.
துளி துளி போ, துளி துளி போ.
நீ?
நான் மார்க்கெட்டுக்கு போறேன்.
காய்கறி எல்லாம் பார்த்தா விட்டுறாத.
சரி.
கரெக்டா எடுத்துட்டு வந்துரு.
ஆல் the best. போ போ. பிட் பாக்கெட் யாரு?
நானே.
அது
பிளேடு கத்திரி எல்லாம் எடுத்துட்டல?
இருக்கு இருக்கு.
டச் விடலல? சரி சரி, போ போ, பாத்து போ. கடவுளே, பாத்து கத்துக்கடா. தொழில கான்ஃபிடன்ஸ் வேணும்.
டேய் வாடா. அவன் நிக்கிறத பாத்தியா? கலெக்டர் பையன்னு நினைப்பு.
கொஞ்சம் பாத்து பாசமா பேசியா.
வா கண்ணா வா.
ஐயோ என் தங்கம்.
கலக்குவானா?
நான் இன்னைக்கு கலக்கிடுவேன்.
இங்க பாரு, நம்ம போகும்போது உனக்கு ஹெலிகாப்டர் வாங்கி தரேன். சரி போ. ஐயோ டீசென்ட் டீசென்ட்.